வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து நம்மளுடைய சித்த மருத்துவ பாடநெறியில வந்துட்டு இருக்கோம். முதலாம் பகுதி ரெண்டாம் பகுதியை வந்துட்டு பார்த்துட்டோம். இன்றைக்கு வந்து நம்ம மூன்றாம் பகுதியை வந்து பார்க்க போறோம். எனது குரு ஐயா MahaYogi மா கோ முதலியார் ஐயா வந்துட்டு நம்ம பகுதி மூன்றுக்கான கேள்வியை வந்துட்டு கேட்டு அதுக்குரிய விளக்கத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து போன முறை பாடத்தை நம்ம ஞாபகப்படுத்தும் விதமா வந்துட்டு சித்தர்கள் என்பவர்கள் யார், சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவம், அதனுடைய கோட்பாடுகள், அதை பத்தி பார்த்தோம். அது மட்டும் இல்லாம முக்குற்றங்கள் பிறத்தலுக்கு வந்துட்டு காரணமா இருக்கிறது, அதனுடைய விளக்கத்தை வந்து நம்மளுக்கு சிறப்பான முறையில வந்துட்டு நம்மளுடைய ஐயா வந்துட்டு நம்மளுக்கு சொல்லி தந்திருந்தாரு. இன்றைக்கு வந்து நம்ம பகுதி மூன்றை வந்துட்டு பார்க்க போறோம். ஐயா, இன்றைக்கு வந்து உடல் தாதுக்களை பத்தி எங்களுக்கு சொல்லித்தாங்க
அனைவருக்கும் வணக்கம். சித்த மருத்துவத்துல வந்துட்டு அடிப்படை கோட்பாடுல உடம்புங்கிறது வந்து முக்குற்றத்தால உருவாக்கப்பட்டிருக்கு. பஞ்சபூதாற்றலை கொண்டு முக்குற்றத்தால உருவாக்கப்பட்டிருக்குன்னு பார்த்திருக்கோம். அது வந்துட்டு வாதவித்த கபம்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கு. காற்று, வெப்பம், நீர் என்கிற அடிப்படையில் அது பிரிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த உடல் வந்துட்டு முக்குற்றத்தால் ஆக்கப்பட்டிருந்தாலும் இந்த முக்குற்றத்தால் ஆக்கப்பட்ட உடல், வாதபித்த கபத்தினால் ஆக்கப்பட்ட உடல், அது இயங்குறதுக்கு தேவையான வழிமுறைகள், அது எப்படி இயங்குது உடம்புல, அதாவது எப்படி வந்துட்டு உற்பத்தி ஆகுது உடம்புல, அது என்ன என்னென்ன விஷயங்களை வந்துட்டு இயக்கி கொண்டிருக்கு என்கிறத வந்துட்டு சித்தர்கள் உடல் கட்டுக்கள், அது தாதுக்கள் என்று சொல்றதை விட உடல் கட்டமைப்பு, கட்டன்னு சொன்னா கட்டமைப்புகள், உடல் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு என்கிறத வந்துட்டு சொல்றது வந்து உடல் தாதுக்கள் என்று சொல்லி வரமுறைப்படுத்தியிருக்காங்க. இப்ப அந்த உடல் கட்டானது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்ப நம்ம பிறக்கிறோம், அதுக்கு தேவையானது என்ன, அந்த விந்துல இருந்து முட்டைக்குள்ள போய் அந்த அணு எப்படி ஒரு குழந்தையாக, ஒரு ஜீவராசியாக, ஒரு உயிராக பிறந்து வருது, அது எந்தெந்த அடிப்படையில பிறக்குது, அது ஒவ்வொரு படிக்கட்டா என்னென்ன மாதிரி அந்த கட்டடம், இந்த உருவம் என்ற கட்டடம் எப்படி கட்டப்பட்டிருக்கு என்கிறத வந்துட்டு உடல் கட்டுக்கள் என்று சொல்றது.
என்று சொல்றது.
அப்ப அந்த உடல் கட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்துட்டு ஏழு வகையாக பிரிக்கப்படுது. எப்படி
ஏழு வகையாக வந்துட்டு பிரிக்கப்படுது உடல் கட்டுக்கள்.
ஏழு வகை உடல் கட்டுக்கள், ஏழு வகையான ப கட்டுக்கள், அதாவது வந்துட்டு ஏழு வகையில வந்துட்டு அது பிரிக்கப்பட்டிருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ஒன்றுக்கு பின்னால் ஒன்று உருவாக்கப்பட்டு வர்றதாக பேசப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்துட்டு முதலாவது வந்துட்டு சாரம் என்று சொல்லக்கூடியது.
ரெண்டாவது வந்துட்டு குருதி, மூன்றாவது ஊன் என்று சொல்லக்கூடியது.
குருதி, ஊன்,
முதலாவது வந்துட்டு சாரம், ரெண்டாவது வந்துட்டு குருதி, குருதி என்ற தெரியும் ரத்தம், மூன்றாவது வந்து ஊன், ஊன் என்றது சதை, நாலாவது கொழுப்பு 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 கொழுப்பு, ஐந்தாவது
இரத்தம், கொழுப்பு, ஐந்தாவது எலும்பு,
எலும்பு, ஆறாவது
மூளை,
மூளை,
ஏழாவது வந்து சுக்கிலம்,
ஏழாவது வந்துட்டு சுரோனித சுக்கிலம். அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப முதலாவது வந்துட்டு என்ன? சாரம்.
சாரம்.
சாரம் என்று சொன்னால் வந்துட்டு ஆதாரம் என்று அர்த்தம். சாரம் என்றால் தமிழ்ல ஆதாரம். ஒரு செயலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயத்தை சாரம் என்று சொல்றது. அந்த அடிப்படையில தான் வந்துட்டு சித்த மருத்துவத்துல காரா சாரங்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா?
ஆமா,
இந்த இந்த பொருட்கள் காரம், இந்த பொருட்கள் சாரம். இந்த சாரம் தான் வந்துட்டு பூமியில இயக்கத்துக்கு காரணமா இருக்கிறது என்றும், காரம்ங்கிறது வந்துட்டு பூமியில வந்துட்டு உற்பத்திக்கு காரணமா இருக்கிறன்றதையும், அதாவது சாரம்ங்கிறத வந்துட்டு பெண்மைத்தன்மை கொண்டு பேசுவாங்க சித்தர்கள் பேசும்போது.
காரணமா இருக்கு.
அப்ப இந்த உடல் கட்டுக்கள்ல சாரம் என்று சொல்றது வந்துட்டு புரதத்தை குறிக்கும்.
சரி,
அடிப்படையா நம்ம பார்த்தோம்னா விஞ்ஞான ரீதியா பார்க்கும்போது அது வந்துட்டு புரதத்தை குறிக்கும்.
புரதம்
புரதம் என்றா நம்ம வந்துட்டு அனைத்து வகையான உற்பத்திக்கும் அடிப்படையாக இருக்கிறது புரதம். அனைத்து வகையான உற்பத்திக்கும் அடிப்படையாக இருக்கிறது புரதம்.
உற்பத்திக்கு.
பெரும்பான்மையான சித்த மருத்துவர்கள் சித்த கல்லூரிகள்ல கூட இந்த சாரம் என்று சொல்ற விஷயத்தை வந்துட்டு நீர், தண்ணீர் என்று சொல்லி புரிஞ்சு கொள்றாங்க.
ஆ ஆ
சரிதானே? ஆஹ் அந்த மாதிரி புரிஞ்சு கொள்றதுல வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தவறு இருக்கு. சித்தர்களுடைய பரிபாஷை அல்லது சித்தர்களுடைய மருத்துவத்தை வந்துட்டு தெளிவான புரிதல் இல்லாம அவங்க அதை எடுத்துக்கொள்றாங்க. ஏன்னா தண்ணி வந்துட்டு பிறத்தலுக்கு காரணமாக இருக்கலாம். ஆனா வந்துட்டு உடல் கட்டு, உடல் எவ்வாறு சீரமைக்கப்படுகிறது என்கிறதுக்கு வந்துட்டு நீர் ஆதாரம் இல்லை. பிறத்தலுக்கு நீர் ஆதாரம், பிறத்தலுக்கு நீர் ஆதாரம்.
இதுக்கு நீர் ஆதாரம்.
நீரான அண்டமட ஆதியாதி நிலையான பூரணமே தெய்வம் தெய்வம்.
அன்னபூரணமே தெய்வம்.
சோ அப்ப நில அந்த நீருங்கிறது வந்துட்டு பிறத்தலுக்கு ஆதாரம். அதனாலதான் வந்துட்டு நீருங்கிறது வந்து நமக்கு வந்து பார்த்துட்டோம், காற்று, வெப்பம், நீர், இது மூணு தான் முக்குற்றங்களாக முன்கூட்டியே உடம்பு உருவாகிறது.
நீர். ஏ
இந்த இந்த என்டையர் ஸ்ட்ரக்சருடைய அமைப்பு அதான்.
ஓ
அதனால அந்த நீர் வந்து முன்கூட்டியே அது சொல்லப்பட்டுட்டு, அப்ப திருப்பி வந்துட்டு உடல் எப்படி கட்டமைச்சுப்பட்டு வருது என்கிறதுல வந்துட்டு நீர் அந்த பரிமாணத்துல வராது. அதானே முன்னுக்கு முக்குற்றமா இருக்கு. இப்போ முக்குற்றமா இருக்கக்கூடிய நீர் திருப்பி எப்படி வந்துட்டு நமக்கு உடல் தாதுக்கள், அதாவது உடல் கட்டுக்கள் எல்லாமே வர முடியும்?
ஓ உடல் தாதுக்கள் கட்டுகள் வர முடியும், நிச்சயமா வராது.
வர முடியாது, நிச்சயமா வராது. சோ அது வந்துட்டு நீர் கிடையாது. ஆகவே சாரம்ங்கிறது நீர் கிடையாது, சாரம்ங்கிறது புரதம்.
புரதம்
இப்ப நம்ம எதை பார்த்தாலுமே ஒரு உற்பத்திக்கு வந்துட்டு முதல்ல வந்துட்டு நமக்கு தேவையானது வந்துட்டு விந்து. அந்த விந்துல வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த உயிரணுவைத்தான் வந்துட்டு சாரம்னு சொல்றது.
சாரம் புரதம் புரதம் புரதம்.
அதான் அந்த புரதம். இப்ப அந்த புரதத்தினுடைய ஆற்றல் தான் வந்துட்டு அந்த விந்தை வந்துட்டு உயிர்ப்பிக்க கூடியதா இல்லையாங்கிறத தீர்மானிக்கும்.
ஓ நிச்சயமா.
புரியுதா உங்களுக்கு?
ஓம்.
தாயோடு தந்தை கூடி நிறையுறு போகன் தன்னில் நீக்கிய சுக்கிலம் தான் அருகு நுனி பனி போல் ஆகும் என்று சொல்லி பாட்டு சொல்லுது.
ஓம்.
அப்ப அதாவது சுக்கிலம்ங்கிறது வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த விந்த அணுவை குறிக்கிறது. விந்த சுக்கிலம்ங்கிறது விந்தினுடைய அணு அணுவை குறிக்கிறது.
அணு குறிக்கிறது.
விந்துங்கிறது அப்படியே சேர்த்து இருக்கிறது. அந்த விந்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட புரதம் அது வந்துட்டு தான் சுக்கிலம்.
சுக்கிலம்.
சரிதானே? அப்ப அருகு நுனி பனி போல் அவ்வளவு புனிதம், அவ்வளவு தூய்மையா இருக்கும் அது. இப்ப அரு இப்ப பனிக்காலங்கள்ல வந்து அருகம்புல்லுக்கு மேல வந்துட்டு அந்த விழுந்திருக்கிற பனி வந்து அந்த ஒரு புள்ளி, அந்த அருகம்புல்லு வந்து அவ்வளவு சின்னதா இருக்கும், அதுல நுனியில வந்துட்டு ஒரு புள்ளி, அந்தந்த ஒரு புள்ளிக்கு புள்ளி தான் வந்துட்டு அந்த சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய அந்த புரதம்.
ஓம். ஓம். புரதம்.
அந்த புரதம் தான் வந்துட்டு உள்ளுக்குள்ள போய் சுரோனித பைக்குள்ள இப்ப முட்டைக்குள்ள போய் கருவை வந்துட்டு வளர்க்க போகுது, உருவாக்க போகுது ஒரு உயிரை.
ஓம்.
புரியுதா?
ஓம்.
அப்ப அதுதான் வந்துட்டு அந்த முதலாவது களம், இரண்டாவது களம், மூன்றாவது களம் சொல்லி பெருக்க போகுது.
களம்.
அப்ப அந்த கல உற்பத்திக்கு தேவையானது விஞ்ஞான ரீதியா புரோட்டீன், புரதம்.
ஓ, புரதம்.
சோ அப்ப சாரம்ங்கிறது வந்துட்டு சித்த மருத்துவ அடிப்படையில வந்துட்டு புரதத்தை குறிக்கிறது, நீரை குறிக்கிறது.
நீரை குறிக்கிறது இல்ல, தவறா வந்துட்டு புரிஞ்சு கொண்டுட்டாங்க.
அதை வந்துட்டு இப்ப சாரம்ங்கிறது வந்துட்டு மற்ற இடங்கள்ல வந்துட்டு காரா சாரம் என்னும் போது வந்துட்டு காரங்கள் என்றால் வந்து அல்கலைன், சாரங்கள் என்றால் அமிலங்கள்.
ஓம்.
சாரம் என்றால் அமிலம்ங்கிறது வந்துட்டு பொதுவியல் சித்த மருத்துவத்துல இருக்கக்கூடிய விஷயம். அப்ப அந்த சாரம்ங்கிற சொல்ல வந்துட்டு சித்த மருத்துவர்கள் ஆஹ் வேற மாதிரி புரிஞ்சு கொண்டாங்க. அப்ப அதை வந்துட்டு அவங்க நீரா எடுத்துட்டாங்க. அப்ப நீர் கிடையாது அது. இப்ப விந்தங்கிறது வந்துட்டு சுக்கிலம்ங்கிறது வந்துட்டு நீரே கிடையாது. அது நீரா இருந்தா அதுக்குள்ள அது உயிர் உயிர்ப்புக்கு காரணமா இருக்காது. நீர் வந்துட்டு ஆதியானது. இப்ப சுக்கிலம் என்கிற அந்த ஒரு விஷயம், அந்த புரதம் உருவாகிறதுக்கு நீர் வேணும்.
ஓம்.
ஆனா அந்த புரதம் நீர் கிடையாது. அது தெளிவா புரியுறது இல்லை யாருமே. அப்ப இவங்க வந்து எப்படி எடுத்துக்கொண்டாங்க, இந்த சாரம் உடல் கட்டுக்கள்ல இருக்கக்கூடிய சாரம் என்று சொல்லக்கூடிய முதலாவது அடி முதல் விஷயம், உயிர்ப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய முதல் விஷயம் வந்துட்டு நீர் என்று எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு உயிர் உருவாகணும்டா அதுக்கு நீர் தேவைங்கிறது வேற. ஆனா அந்த உயிர் உருவாக்கம் பெறறதுக்கும் அந்த உயிர் உயிராக மாற்றம் பெறறதுக்கும் நீர் தேவையில்லை.
நிச்சயமா.
புரியுதா உங்களுக்கு? அப்ப அதனால வந்துட்டு அது நீரை குறிக்கிறது இல்லை, அது வந்துட்டு சாரம்ங்கிறது வந்துட்டு புரதத்தை குறிக்கிறது. அதுக்கான காரணம் நம்ம திருப்பியும் சொல்றோம் உங்களுக்கு, வாத பித்த கபம் என்று சொல்லி முக்குற்றத்தால இந்த உடல் ஆக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்துட்டு சித்த மருத்துவத்தினுடைய கோட்பாடு.
கோட்பாடு.
அப்ப அந்த சித்த மருத்துவ கோட்பாடுல நீர், காற்று, வெப்பம் இது மூணும் வந்துட்டுது. இந்த மூணு தான் வந்து உடலை இயக்க போகுது. இந்த இந்த மூண்டையும் இயக்கக்கூடியவங்க யாரு? இந்த மூண்டாலையும் வாதம் பித்தம் கபம் என்ற மூண்டாலையும் ஆக்கப்படுற இந்த உடலை இயக்கி கொண்டிருக்கிறவங்களை தான் உடல் கட்டுக்கள் சொல்ல போறோம், தாதுக்கள் என்று சொல்ல போறோம்.
கபம். இயக்கப்புறம். ஓம்.
அப்ப அந்த நீர் திருப்பி வராது இல்லையா அதுல?
ஓம்.
ஏன்னா நீரை யாரு கண்ட்ரோல் பண்ண போறாங்க, நெருப்பை யாரு கண்ட்ரோல் பண்ண போறாங்க, காற்றை யாரு கண்ட்ரோல் பண்ண போறாங்க என்ற இந்த மூன்று விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்றவங்களை தான் வந்துட்டு உடல் கட்டுக்கள், அதாவது தாதுக்கள் என்று சொல்ல போறோம்.
காற்று.
அவங்க தான் அந்த ஏழு பேர் இருக்க போறாங்க. இப்ப அந்த மூணு பேர் வந்துட்டு மூன்று ராஜாக்கள் மாதிரி பார்த்தோம்டா, ஒரு நாடாளுமன்றம் இருக்கு, அந்த நாடாளுமன்றத்துல வந்துட்டு ஒரு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டை வந்து மூன்று அரசர்கள் ஆட்சி செய்யறாங்க. இப்ப ஆட்சி செய்யக்குள்ள வந்துட்டு அந்த அந்த மூன்று ராஜாக்கும் மந்திரிகள் வேணும் இல்லையா?
ஓ
மந்திரிகள் சொல்றதை வச்சுதான் ராஜாக்களுடைய தீர்மானங்கள் இருக்க போது மக்களுக்கானது.
ஓ
அப்படி இருக்கும்போது இப்ப அந்த இந்த மூன்று ராஜாக்கள் வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய காற்று, வெப்பம், நீர் என்று சொல்லக்கூடிய மூன்று ராஜாக்கள்.
நீர்
இந்த மூன்று ராஜாக்களை கண்ட்ரோல் பண்ண போறது யாரு என்று சொல்லக்கூடிய ஏழு மந்திரிகள் தான் இந்த உடல் கட்டுக்கள் என்று சொல்லக்கூடிய தாதுக்கள்.
தாதுக்கள்.
ஆகவே இந்த சாரம், அந்த உடல் கட்டுக்கள்ல அந்த முதலாவது மந்திரி வந்துட்டு சாரம் என்று பார்த்தோம்னா அந்த சாரம் வந்துட்டு தண்ணியாக இருக்க முடியாது, நீராக இருக்க முடியாது. ஏன்? நீராக இருக்கிறவர் வந்து அந்த ராஜாவா இருக்காரு. அப்ப மந்திரி வந்து திருப்பி நீரா இருக்க முடியாது.
ஓ
புரியுதா உங்களுக்கு? ஆஹ் சோ அதனால வந்துட்டு அந்த மந்திரிகள் ஏழு பேர்ல அந்த கட்டுக்கள், உடல் தாதுக்கள் சொல்லக்கூடிய உடல் கட்டமைப்பினுடைய ஏழு பரிமாறத்துல முதலாவதா இருக்கிறது வந்துட்டு சாரம். சாரம் என்றால் புரதம், சரிதானே?
புரதம்
அந்த புரதம் தான் வந்துட்டு முதலாவது தன்மையை பெறுது. அப்ப இங்க உடலுக்கு தேவையான அனைத்தையுமே உற்பத்திக்கு, உடலினுடைய வளர்ச்சிக்கு, உடலினுடைய வளர்ச்சிக்கு தேவையானது அந்த ஒரு கலம், முதலாவது அணு, அந்த சுக்கிலம்னு சொல்லக்கூடிய முதலாவது அணு வந்துட்டு சிறப்பான புரதத்துல இருந்து அது இரண்டாவது அணுவாக பிரிஞ்சு, மூன்றாவது அணுவாக பிரிஞ்சு, நாலாவது அணுவாக பிரிஞ்சு, அஞ்சாவது அணுவாக பிரிஞ்சு தான் அந்த ஒரு பிண்டம், அதாவது ஒரு குழந்தை உற்பத்தி ஆக போகுது கற்பையில.
வளர்ச்சி வளர்ச்சிக்கு ஓ
அப்படி பிரியத்துக்கு தேவையானது, அப்படி அந்த அணு வளர்றதுக்கு தேவையானது புரதம். அதுதான் முதலாவது சாரம்.
சாறு.
சரியா?
சரி.
ரைட். அப்ப இதுதான் சாரம்னு சொல்றது. இரண்டாவது வந்துட்டு பார்த்தோம் என்று சொன்னால் வந்துட்டு குருதி, ரத்தம்.
ரத்தம்.
இப்ப கலம் வளர போகுது, கரு வந்து வளர ஆரம்பிக்குது. முதலாவது கலம், ரெண்டாவது கலம் சொல்லி பிரிஞ்சு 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 அது அஞ்சாவது நாள் ஆகும் போது வந்துட்டு முழுமையான ஒரு நிலைக்கு வரப்போகுது, உற்பத்திக்கு வரப்போகுது. அப்பதான் அந்த அஞ்சாவது நாள்ல வந்துட்டு முக்குற்றம் உருவாயிரும்.
ஓ
வாத பித்த கபம் என்கிற முக்குற்றம் வந்துட்டு அந்த கருவுல உருவாயிரும்.
ஓ
அப்படி உருவாகும் போது வந்துட்டு அங்க வந்துட்டு இயக்கமாக நடக்க வேணும், உயிர் வர வேணும்.
ஓ ஓ
அப்ப உயிர் வாரத்துக்கு அடுத்த விஷயம் என்ன? ஒரு மீடியா இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க வந்துட்டு மின்சாரம் கடத்தப்பட வேணும்.
ஓ
மின்சாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் வந்துட்டு மின் இயக்க சக்தி அடிப்படையாக கொண்டுதான் உடல் இயங்குது.
ஓ
அப்படின்னா கலங்கள் கலங்கள் தொடர்பு வர்றதுக்கு வந்துட்டு அங்க ஒரு மீடியம் தேவை. அந்த மீடியம் தான் வந்துட்டு இங்க ரத்தம் என்று சொல்லக்கூடிய குருதியாக இரண்டாவது தாதாக கூறப்படுது, இரண்டாவது கட்டாக கூறப்படுது. அப்ப இந்த குருதிங்கிறது வந்துட்டு ஒரு ஊடகமாக அங்க அது திரவமும் அல்லாமல் திண்மமும் அல்லாமல் உருவாக்கப்படும்.
ஒரு ஊடகமாக ஓ
அதனுடைய மின்னோட்டத்தின் தேவைக்கு ஏற்ப அதனுடைய வர்ணம் இருக்கும். எந்த அளவுக்கு அது வந்துட்டு ரெட்டிஷா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அதுல வந்துட்டு மின்னோட்டம் அதிக அளவுல இருக்கு.
அதிக இருக்கும்.
புரிஞ்சுதா?
ஓ
இதுதான் வந்துட்டு உடல் கட்டுக்கள்ல இரண்டாவது பகுதி. மூன்றாவது வந்து பார்த்தோம் என்று சொன்னா வந்துட்டு
ஓ
ஊன் என்று சொல்ற சதை.
சரி.
இப்ப வந்துட்டு புரதம் உள்ளுக்கு போய் அதன் மூலமாக அந்த புரதத்தினுடைய ஆற்றல் கொண்டு வளர ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு அங்க வந்துட்டு தொடர்பாடல் வேணும். இங்க இருந்து அந்த புரதம் அந்த புரதம் வந்துட்டு இங்க இருந்து அங்க அங்க இருந்து இங்கே அப்படி மாறி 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 கட்டமைப்பு உருவாக்கணும். அதுக்கு வந்து ரெண்டாவதாக குருதி உருவாகுது.
உறுதி
மூன்றாவது வந்து இப்ப குருதியும் உருவாகிட்டே கூட இப்ப ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று தேவைப்படும்.
நிச்சயம்.
அதாவது ஒரு அமைப்பு உருவாகணும்.
அமைப்பு
அப்ப அந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு அங்க ஊன் என்று சொல்லக்கூடிய சதை தேவைப்படும்.
சதை
இப்ப அதனால அங்க சதை என்ற ஒரு பொருள் வளருது.
சரி.
சரிதானே? அப்ப சதைங்கிறது வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இந்த இருக்கக்கூடிய தோல் வெளிப்பக்கத்துல வந்துட்டு வறண்டு போனால் தோல், உள்ளுக்கு அது வறண்டு போகாம பச்சையா இருக்கிறதுனால ஈரத்தன்மை ஈரத்தன்மையோடு இருக்கிறதுனால அது சதை என்று சொல்றோம்.
தோல் அது சதை சதை
அப்ப தோல் சதை ரெண்டுமே ஒரே விஷயம்தான்.
சதை
இது வந்துட்டு காற்றுப்பட்டு வெயில் பட்டு வெப்பம் பட்டு வறண்டு போயிட்டுது, அதனால தோல் என்ற பெயர்.
தோல் என்றும்
இதே வந்துட்டு உள்ளுக்கு இருக்கும்போது அதுக்கு சதை என்ற ஊன் என்ற பெயர். ரெண்டுமே ஒரே விஷயம்தான். உம் அப்ப நல்லா இப்ப நமக்கு தெளிவா புரியுது இல்லையா?
ஒரே விஷயம்
முக்குற்றம்ங்கிறதுல வந்துட்டு நீருங்கிற ஒரு விஷயம் அங்க ஏற்கனவே இருக்குது, அதுதான் வந்துட்டு கபம் என்று பார்த்துட்டோம். அப்ப வாதம் பித்தம் கபம் என்கிற மூன்று ராஜாக்களால இந்த உடல் வந்துட்டு ஆக்கப்படுது.
ஆக்கப்படுவது
அவங்க அந்த மூன்று ராஜாக்கள் அங்க ஆக்கப்பட்டாலுமே இந்த மூன்று ராஜாக்களுக்கும் வந்துட்டு எப்படி எப்படி என்னென்னதை பண்றது, யார் ஆதிக்கம் செலுத்துறாங்க, யாருக்கு அந்த பவர் இருக்கு, இப்ப வாதத்துல இருக்காரா, இப்ப வாத ராஜா ஆட்சி செய்யறாரா, இப்ப பித்த ராஜா ஆட்சி செய்யறாரா, கப ராஜா ஆட்சி செய்யறாரா என்கிறத வந்துட்டு தெரிஞ்சு கொள்றதுக்கு, அல்லது அந்த ராஜா வந்துட்டு யார் இப்ப ஆட்சியில் இருக்காங்கன்றதை தீர்மானிக்கிறதுக்கு இந்த மந்திரிகள் ஏழு பேர் தேவைப்படுறாங்க.
தேவைப்படுது.
அதுல முதலாவது மந்திரி வந்துட்டு புரதம்.
புரதம் சாரம் சாரம்.
அப்ப புரதம் என்றால் சாரம், சித்தர்கள் பாசையில வந்து சாரம். அப்ப சாரம் என்றது நீர் இல்லைங்கிறது திட்ட தெளிவான ஆய்வியல் முடிவு, விஞ்ஞான ரீதியா தெளிவா புரிஞ்சு கொள்ள வேண்டும். சரிதானே? ஆஹ் ஒன்று இது. மற்றது வந்துட்டு இன்னும் நாலு விஷயம் இருக்கு. அப்ப ஒரே வீடியோல உங்களுக்கு அதை போட முடியாது. அதை மற்ற நாளையும் வந்துட்டு இதுல வந்துட்டு இதே இதுல அடுத்த பகுதியா பார்க்கலாம்.
ஓ அடுத்த பகுதி நாலுல வந்துட்டு பார்க்கலாம்.
ம் சரி, வேறு சந்தேகங்கள் வேறு ஏதாவது இருந்தா தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்க.
இப்ப வந்து ஐயா வந்துட்டு நம்மளுக்கு உடல் தாதுக்களை பத்தி சொல்லியிருந்தாரு, தெளிவா வந்து சிறப்பாக வந்துட்டு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பான முறையை தெரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல வந்துட்டு சித்த மருத்துவத்தை இப்படி ஒரு விஷயம் இருக்குது என்ற உண்மையை வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக வந்துட்டு ஐயா கூறியிருந்தாரு. வீடியோ வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்து உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்துட்டு பலன் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சிவாய நமோ.